إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد. வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஷஅபான் மாதம் கேட்டது கிடைக்கும் என தலைப்பிட்டு யூடியூப் தளத்திலே இந்திய ஆலிம் ஒருவரது ஷஅபான் மாதத்தில் நோன்பு பிடிப்பதன் சிறப்பு பற்றிய மார்க்க விளக்கம் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இதிலே இவர் கூறுவது சரியானதா என்பதே இங்கு தொடுக்கப்பட்டுள்ள கேள்வியாகும். அந்த ஆலிமுடைய உரைக்கு முன்னதாக யூடியூப் தளத்திலே இதனை பதிவு செய்தவர் ஷஅபான் மாதத்தில் கேட்டது கிடைக்கும் என தலைப்பிட்டிருப்பது முற்றிலும் தவறானதாகும். அந்த ஆலிம் கூட அதனை அங்கே கூறவில்லை என்பதை முதலிலே தெரிந்து கொள்ள வேண்டும். அதன் பிறகு இந்த ஆலிம் கூறுவது சரியா என்றால், ஷஅபானிலே நபி அவர்கள் அதிகம் அதிகம் நோன்பு நோற்றார்கள் என்பதற்கு பல ஹதீஸ்களை முன்வைத்து இவர் கூறுகின்ற விடயம் மிகச் சரியானது. இறுதியிலே ஒரு குர்ஆன் வசனத்தை முன்வைத்து அல்லாஹ்வை விரும்புகின்றவர்கள் அது உண்மையாக இருந்தால் என்னை பின்பற்றுங்கள் என கூறும்படி நபி அவர்களுக்கு கூறப்பட்ட குர்ஆன் வசனம். இந்த குர்ஆன் வசனத்தை ஓதிக்காட்டி ஷஅபானிலே அதிகம் நோன்பு பிடிப்பது சுன்னா என்றும் அந்த சுன்னாவை நாம் செயல்படுத்துவோம் என்பதற்காக அல்லாஹ்விடம் உடன்படிக்கை செய்யுங்கள் என இவருடைய சொந்த வார்த்தை, அரபு வார்த்தை ஒன்றை கூறி மக்களை அழைக்கின்றார். ஷஅபானிலே அதிகம் அதிகம் நோன்பு பிடிப்பது சுன்னா என்பதில் எந்த சந்தேகமும் கிடையாது, அது சரியானது. ஆனால் அதனை கைவிடுவதால் குறைந்தபட்சம் பாவம் கூட ஏற்படுவதில்லை, அது கடமையானதும் அல்ல. சுன்னா என்பதன் கருத்து வாழ்க்கை முறை என்பதாகும். நபியுடைய வாழ்க்கை முறையை பின்பற்றாத ஒருவன் அதற்கு மாறு செய்கின்றவன், மறுத்துவிட்டவன் என்ற விளக்கத்தை நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களே கூறியிருக்கின்றார்கள். என்னுடைய உம்மத்தினின்றும் மறுக்கின்றவர்களை தவிர மற்ற அனைவரும் சுவனம் செல்வார்கள் என்று நபி அவர்கள் கூறிய போது யார்தான் மறுப்பார்கள் என்று ஆச்சரிய கேள்வி தொடுக்கப்பட்டது. யார் என்னை பின்பற்றுகின்றாரோ அவர்கள் சுவனம் செல்வார்கள், ஏனையவர்கள் மறுத்தவர்கள், மாறு செய்தவர்கள் மறுத்தவர்கள் என்ற விளக்கத்தை நபி அவர்கள் கூறுகின்றார்கள். சஹீஹ் புகாரியிலே ஹதீஸ் காணப்படுகின்றது. எனவே இந்த ஆலிம் உட்பட சமூகத்தில் உள்ள மிக அதிகமான ஆலிம்கள் அறிவு குறைபாட்டினால் சுன்னா என்பதற்கு இப்படி மேலதிகமாக நன்மை கிடைக்கின்ற விடயத்தை, அது கட்டாயம் கூட கிடையாது, இந்த விடயத்தோடு சுருக்கி விடுகின்றார்கள். இந்த ஆலிமும் ஷஅபானுடைய நோன்போடு சுருக்கி விடுகின்ற இந்த வழிகாட்டல் முற்றிலும் இஸ்லாத்திற்கு முரணான வழிகேடான வழிகாட்டலாகும். நபியின் சுன்னா என்பது ஒரு சில விடயங்கள் அதனை செய்யாவிட்டால் சுவனமே நாம் செல்ல முடியாது. அதில் முதன்மையான சுன்னம் சுன்னா நபியுடைய வார்த்தை பாயஅனி அலல் இஸ்லாம், இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்காக என்னிடம் உடன்படிக்கை செய்வீராக என்றுதான் நபி அவர்கள் அழைத்தார்கள். முதன்மை சுன்னா வஹியை பின்பற்றுவதற்காக ஒன்றுபடுங்கள் என்று அழைப்பதாகும். வெறுமனே அழைப்பது மட்டுமல்ல, ஒரு மனிதரின் கீழ் ஒன்றுபட்ட ஒரு கூட்டமைப்பாக வாழுவது சுவனம் செல்வதற்கு கட்டாயமாகும். மார்க்கத்தின் பெயரால் குழப்பங்கள் இருக்கின்ற காலத்திலே என்ன செய்ய வேண்டும் என்று நபியிடம் கேட்கப்பட்ட போது, முஸ்லிம்களின் கூட்டமைப்புடனும் அதன் இமாமுடனும் இணைந்து கொள்வீராக என்று நபி அவர்கள் கட்டளையிட்ட ஹதீஸ் சஹீஹ் புகாரியிலே மூவாயிரத்தி அறுநூத்தி ஆறாவது இலக்கத்தில் இருக்கின்றது. விட்டால் பாவமில்லை என்ற விடயத்தை செய்வதற்கு வாக்குறுதி அளியுங்கள் என்று இந்த ஆலிம் அழைப்பது, விட்டுவிட்டால் சுவனமே செல்ல முடியாது என்ற ஒரு இமாமின் கீழ் ஒன்றுபடுகின்ற சுன்னாவை குறைந்தபட்சம் இந்த ஆலிம் செயற்படுத்தி இருக்கின்றாரா? கட்டாயம் செய்ய வேண்டிய சுன்னாக்களை விட்டுவிட்டு செய்தால் நன்மை, செய்யாவிட்டால் பாவம் கிடையாது என்ற விடயத்தை இந்த அளவு அதனை மட்டும் கூறுவதென்பது நிச்சயமாக நேர்வழி கிடையாது. அதற்காக இவர் பயன்படுத்துகின்ற குர்ஆன் வசனம் இதற்கு முன்னைய வசனமும் அதற்கு பின்னால் உள்ள வசனம், அதாவது மூன்றாவது அத்தியாயத்தில் முப்பது, முப்பத்தி ஒன்று, முப்பத்தி இரண்டு இந்த மூன்று வசனங்களும் ஒரு மனிதன் பெரும் பாவங்களை செய்துவிட்டால் அல்லாஹ் அவற்றை கொண்டு தண்டிப்பான் என்பதிலே எச்சரிக்கை அடைய வேண்டும் என்று முதல் வசனம் கூறுகின்றது. அல்லாஹ்வே சொல்லுகின்றான், உங்களுக்கு அல்லாஹ் தன்னை பற்றி எச்சரிக்கின்றான். நன்மை தீமைகள் கொண்டு வரப்படுகின்ற மறுமையிலே தனது பாவத்தை விட்டும் ஒதுங்கிக் கொள்வதற்கு ஒவ்வொரு மனிதனும் முயற்சி செய்வான். அதே நேரத்தில் அல்லாஹ் உங்களை எச்சரிக்கின்றான் என்று அல்லாஹ் கூறுகின்றான்.
நீங்கள் அல்லாஹ்வை விரும்புவது உண்மையாக இருந்தால் என்னை பின்பற்றுங்கள் என்று அடுத்த வசனத்திலே அல்லாஹ் கூறுகின்றான். எனவே யாரெல்லாம் மார்க்க விடயத்தில் நபி அவர்களை இமாமாக எடுத்து நபியுடைய வாழ்க்கை முறையை அனைத்து நிலைகளிலும் பின்பற்றவில்லையோ அவர்கள் அல்லாஹ் மீது அன்பிருப்பதாக கூறுவது பொய் என்பதை இந்த வசனம் கூறுகின்றது. அடுத்த வசனத்தில் அல்லாஹ் எப்படி கூறுகின்றான் என்றால், அல்லாஹுக்கு வழிபடுங்கள், தூதருக்கு வழிபடுங்கள், யாரெல்லாம் மறுத்து விடுகின்றார்களோ காபிர்களை அல்லாஹ் விரும்புவதில்லை என்று தெளிவாக கூறுகின்றான். எனவே சுன்னாவை மறுக்கின்றவர்கள் கூட இன்று முஸ்லிம்கள் என கூறிக்கொண்டு இருக்கின்றார்கள். மதுஹபுகளையும் தரீகாக்களையும் இயக்கங்களையும் முன்னிறுத்தி நபியுடைய சுன்னாவை மறுக்கின்ற மிக அதிகமானவர்கள் இருக்கின்றார்கள். எனவே நபியை பின்பற்றுவதை மறுக்கின்றவர்கள், நபிக்கு நபியுடைய சுன்னாவை தெரிந்து கொண்டு அதற்கு மாறு செய்கின்றவர்கள், அவர்கள் சுவனம் நுழைய மாட்டார்கள் என்று நபி அவர்கள் தெளிவாக கூறியிருக்கின்றார்கள். எனவே இந்த ஆலிம் உட்பட ஒட்டுமொத்த உலமாக்களும் நேர்வழியை முறையாக குர்ஆன் சுன்னாவில் இருந்து அறிந்து மக்களுக்கு எத்தி வைக்க வேண்டும். செய்தால் நன்மை, செய்யாவிட்டால் பாவம் கிடையாது என்ற விடயத்தை முதலாவது கூறிவிட்டு, சுவனம் செல்லுவதற்கு கடமையான சுன்னாக்களை விட்டுவிட்டு மக்களை நேர்வழியின்பால் அழைக்க கூடாது. தெரிந்தோ தெரியாமலோ இந்த ஆலிம் அதனைத்தான் செய்திருக்கின்றார். எனவே இவர்கள் மீண்டும் ஒரு முறை நபி அவர்கள் எச்சரித்த விடயம் பற்றி அறிவு குறைந்து அறியாமை பெருகிவிடும் என நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் இவை மறுமையின் அடையாளம் என்று கூறினார்கள். சஹீஹுல் புகாரி உட்பட பல நூல்களிலே இந்த ஹதீஸ் இருக்கின்றது. இன்று எமது உம்மத்திற்கு இந்த நிலைதான் ஏற்பட்டிருக்கின்றது. குர்ஆன் சுன்னாவுடைய அறிவு கிடையாது. ஏனைய இமாம்கள், தரீகாக்கள் இது போன்ற விடயங்களிலே இதன் அடிப்படையிலே இவர்கள் எந்த அளவு என்றால், வெறுமனே நோன்பு பிடிப்பதன் மூலம் சுவனம் சென்று விடலாம் என்று போன்ற குருட்டு நம்பிக்கைகளை மக்களுக்கு ஊட்டியிருக்கின்றார்கள். அதன் அடிப்படையில் அமைந்த ஒரு உபதேசமாகத்தான் இது காணப்படுகின்றது. இவர் மட்டுமல்ல, உலக புகழ் வாய்ந்த அறிஞர் ஒருவர் அண்மையிலே வாழ்ந்து மரணித்தார்.
ஒரு மனிதனை குஃப்ரிலே இட்டுச் செல்லுகின்ற ஐவேளை தொழுகையை விட்டுவிட்ட ஒருவன் நோன்பு பிடித்தால் நன்மை கிடைக்குமா என கேட்கப்பட்ட போது ஆம் கிடைக்கும் என்று கூறும் அளவிற்கு அறியாமை சமூகத்திலே பரவியிருக்கின்றது. எனவே இமாம் இப்னு கசீர் அவர்கள் மிகச்சிறந்த இந்த குர்ஆன் வசனத்திற்கான நடைமுறை எப்படி இருக்க வேண்டும் என்பதை தெளிவுபடுத்தி இருக்கின்றார்கள். அல்லாஹ் மீது அன்பிருப்பதாக கூறுகின்ற ஒவ்வொருவரும் நபியை அவர்களது வார்த்தை வார்த்தைகளை செயல்பாடுகளை அனைத்து நிலைமைகளிலும் நபியை பின்பற்றாதவரை அல்லாஹ் மீது அன்பிருப்பதாக கூறுகின்ற ஒருவன் அந்த விடயத்தில் பொய்யன் என்ற உண்மையை பல நூற்றாண்டுகளுக்கு முன்னர் எழுதிவிட்டார்கள். எனவே சுன்னாவில் கட்டாயமான சுன்னா எடுத்து கூறப்பட வேண்டும். நபியுடைய சுன்னாவின் வழியில் தான் நடப்பேன் என கூறி அதிலே நடக்காதவர்கள் சுவனம் செல்ல மாட்டார்கள் என்பது தெளிவாக நபியுடைய கூற்றாகும். எனவே சுவனம் செல்லுவதற்கு கட்டாயம் அவசியமான சுன்னாக்களை கண்டிப்பாக நாம் எடுத்து நடக்க வேண்டும். அதில் முதல் சுன்னாதான் வஹியை பின்பற்றுவதற்காக ஒரு இமாமின் கீழ் ஒன்றுபட வேண்டும். இது சுவனம் செல்லுவதற்கு கட்டாயமாகும். இந்த சுன்னாவை விட்டுவிட்டு செய்தால் நன்மை, செய்யாவிட்டால் பாவமில்லை என்ற விடயத்தை மட்டும் கூறி அழைப்பதென்பது இவர் செய்திருக்கக்கூடிய மிகப்பெரிய பிழையாகும்.